இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றிகள். இன்னைக்கு நம்ம வந்து திருநீர்மலைக்கு தான் போயிட்டு இருக்கோம். சென்னையிலே ஒரு மலை கோயில் இருக்குன்னா அது இந்த மலை தான். ஆக்சுவலா இங்க பாத்தீங்கன்னா நாங்க தாம்பரத்துல இருந்து வரத்தால நீங்க முடிச்சூருக்கு போய் தான் நீங்க அந்த கோயிலுக்கு போக வேண்டும். ஸோ தாம்பரத்துல இருந்து வரும்போது லெஃப்ட்ல கட் பண்ணீங்கன்னா முடிச்சூர் 6 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. அங்கிருந்து நீங்க இந்த கோயிலை ரீச் பண்ணிடலாம். அப்படி இல்லாத பட்சத்துல பல்லாவரத்துல இருந்து நீங்க வந்தீங்கன்னா 8 கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோயில் இருக்கு. ஆக்சுவலா வாழ்வில் ஒரு முறையேனும் திருநீர்மலை திவ்ய தேசத்துக்கு வந்து 4 வித பெருமாளையும் கண்ணீராத தரிசித்து வேண்டினால் நம் முன் ஜென்மத்து பாவங்கள் அனைத்தும் விலகும் என்பது ஐதீகம் அப்படின்னு சொல்லுவாங்க. மொத்தம் பாத்தீங்கன்னா 108 திவ்ய தேசங்களை நம்ம வந்து போற்றி வணங்கி வருகிறோம். அப்படியான ஒரு அற்புதமான தலங்களில் திருநீர்மலை திருத்தலமும் ஒன்று அப்படின்றது நம்ம வந்து சந்தோஷப்படலாம். கோயிலுக்கிட்ட வந்துட்டோங்க நம்ம. இதான் மலை கோயிலோட அடிவாரம். இந்த கோயில் என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த அடிவாரத்துல ஸ்ரீ நீர்வண்ண பெருமாள் கோயில். அது நீங்க இந்த மலை கோயில் போயிட்டு வந்து நீங்க அதையும் தரிசனம் பண்ணிக்கலாம். இது வந்து கோயிலோட வாசப்படி, அதாவது மலை கோயிலோட இதுதான் என்ட்ரன்ஸு. கிட்டத்தட்ட 200 படிக்கட்டு இருக்குங்க. ஸோ நல்லா ஈஸியாக தான் இருக்கும், எதுவும் கஷ்டமாக இருக்காது. நல்லா அகலமாக இருக்குது, ஃப்ளாட்டாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே என்ட்ரி ஆகும்போது ஸ்ரீ அனுமன் சன்னதி இருக்குது. இது வந்து பூட்டி இருந்தது, அதனால நான் அது போகல அங்கே. இங்கே பார்த்தீங்கன்னா திருமண யோகம் வந்து விரைவில் நடக்கும் வேண்டிக்கிட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கல்யாண தடைகள் மொத்தமும் விலகும் அப்படின்னு ஆச்சாரிய பெருமக்கள் சொல்கிறாங்க. ஸோ இதுதான் கோயில் என்ட்ரன்ஸ் கிட்ட வந்துட்டு இருக்கோம். மேலே கிட்ட வந்துட்டோம். எப்படி இருக்குன்னு பாருங்க, இயற்கை சூழல். மலைக்கு மேலே போனாவே தனி உற்சாகம் வரும் நம்மளுக்கு. சுத்தமான காற்று வந்து கிடைக்கணும்னா கண்டிப்பாக மலைக்கு தான் போகணும். அதுவும் சென்னையில் இருக்கிறது ஒரே மலை கோயில் தான் நினைக்கிறேன், பெருமாள் மலை கோயில். என்ட்ரன்ஸு. நாங்கள் நேற்று சனிக்கிழமை ஈவினிங் போனதால் கொஞ்சம் லைன் க்யூ வந்து அதிகமாக தான் இருந்தது. இங்கிருந்து நீங்கள் வந்து இயற்கை காட்சியை அழகாக ரசிக்கலாங்க. ஆமாம், ஸோ மூலவர்கிட்ட வந்துட்டோம், கண்டிக்குங்க.
எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும்னு நானும் வேண்டிக்கிறேன். ஸோ கோயிலை சுற்றி வந்துடலாம். ஸோ திருநீர்மலைக்கு வந்தால் திருப்பங்களும் நல்ல மாற்றங்களும் கிடைக்கப்பெறுவது நிச்சயம் என்று பக்தர்கள்லாம் போற்றுகிறார்கள். கரெக்டுங்களா? ஸோ இங்கேருந்து வெளில வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரம்மியமான மாலை நேர சூழல் எப்படி இருக்கு பாருங்க. நம்மளுக்கு வந்து மனசு அமைதி பெறும் கண்டிப்பாக. அழகாக இருக்கு பாருங்க. இங்கேயே நீங்கள் ஏதாவது வாங்கி சாப்பிட்றதுனால வாங்கி சாப்பிட்லாம். ஆக்சுவலாக இங்கே பிரசாதம்லாம் கொடுக்குறாங்க, விற்கிறாங்க. புளியோதரை, சக்கரை பொங்கல், அப்புறம் தோசை, மிளகு தோசை எல்லாமே கொடுக்குறாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபேமிலியோடெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பெல் ஐக்கானும் நீங்கள் கிளிக் பண்ணி விட்டுடுங்க. ஸோ அடுத்தது நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நன்றி, வணக்கம்.